பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பாக திருவள்ளூர் மாவட்டம் மருத்துவக் கல்லூரி வளாகம் அருகில் ஆசிரியர் நலன், மாணவர் நலன், சமூக நலன் சார்ந்த பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் மாவட்ட தலைவர் சி லலிதா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிர் பிரிவு செயலாளர் தோழர் பி சுபாஷினி, மாநில துணைத் தலைவர் பொ சுப்பையா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முக்கிய கோரிக்கையாக தமிழக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கூறியபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும், காரணமின்றி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இஎல் விடுப்பு ஒப்படைப்பு உரிமையினை மீண்டும் அனுமதிக்க வேண்டும், ஆறாவது ஊதிய குழுவினால் நிர்ணயம் செய்யப்பட்ட முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டினை சரி செய்திட நீதிமன்றம் வலியுறுத்தியும் இரண்டாயிரத்திற்கு பின் பணியாற்ற முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டினை இந்நாள் வரை சரி செய்யாமல் இருப்பதை உடனடியாக சரி செய்ய வேண்டும், கற்றல் கற்பித்தல் பணிகளில் மட்டுமே ஆசிரியர்களை முழுமையாக ஈடுபடுத்திட வேண்டும், இஐஎம்எஸ் செயலில் தரவுகளை சேகரித்திட பணிகளுக்கு என தனி அலுவலக பணியாளர்களை அரசு உடனடியாக நிர்ணயம் செய்திட வேண்டும், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு என்பதனை போன்று மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு முதுகலை ஆசிரியர்களுக்கானது என்ற அடிப்படையில் நடைமுறையில் உள்ள இரண்டு புள்ளி ஏழு என்ற பதவி உயர்வின் விகிதத்தை உயர்வு விகிதத்தை ஒன்று புள்ளி எட்டு என்ற முறையில் மாற்றி வழங்கிட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னிலை மாவட்ட செயலாளர் சு சரவணன், பொருளாளர் கோ குமார், மாவட்ட துணைத் தலைவர் நு கோடீஸ்வரராவ், வளர்மதி, பொன்னேரி கல்வி மாவட்ட தலைவர் பி கண்ணப்பன், வரவேற்பு தலைமையிடச் செயலாளர் உமாபதி, வாழ்த்துறை தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன், மாவட்ட தலைவர் எம் ஜம்பு மற்றும் கோரிக்கை விளக்குரை வேணி, சதீஷ், மோகன்தாஸ், பாக்யராஜ், தனசேகரன், சுரேஷ், மைக்கேல் ஜெபமாலை, மகாலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அமல்படுத்து, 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 பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து.
அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
காரணமின்றி நிறுத்தியுள்ள
காரணமின்றி நிறுத்தியுள்ள
ஈட்டிய விடுப்பினை வழங்கிட வேண்டும், ஈட்டிய விடுப்பினை வழங்கிட வேண்டும்.
ஈட்டிய விடுப்பை வழங்கிட வேண்டும், ஈட்டிய விடுப்பை வழங்கிட வேண்டும்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில நிதித்துறையே,
மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில நிதித்துறையே, மத்திய மாநில நிதித்துறையே,
மத்திய மாநில நிதித்துறையே, அரசு ஊழியர் விருப்பமின்றி
அரசு ஊழியர் விருப்பமின்றி வரி பிடித்தம் என்ற பெயரில் மாதந்தோறும் என்ற பயணத்தில்
வரி பிடித்தம் என்ற பெயரில் மாதந்தோறும் எங்கள் பணத்தை நியாயம் தானா பிடிப்பது?
நியாயம் தானா பிரிப்பது?
நியாயம் தானா பதில் சொல்லு.
நியாயம் தானா?
உடனடியாக சரி செய்திடுக.
உடனடியாக சரி செய்திருக்க.
தமிழக அரசே கல்வித்துறையே, தமிழக அரசே கல்வித்துறையே, நடத்திட வேண்டும்.
தமிழக அரசு கல்வித்துறை, தமிழக அரசு கல்வித்துறை
ஆசிரியர் கலந்தாய்வினை உடனடியாக நடத்திட வேண்டும்.
ஆசிரியர் கலந்தாய்வினை.